Hi friends, love birds life தமிழுக்கு உங்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். நம்ம சேனலை இதுதான் முதல் தடவை பார்க்குற மாதிரி இருந்தால் ஆரம்பத்திலே சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு லைக் பண்ணி வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, எல்லாத்துக்கும் வந்திருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை தான் திணை விலையேற்றம். இந்த திணை விலையேற்றம் எதனால வந்தது, என்ன காரணங்கிறதெல்லாம் நம்ம ஆராய்ச்சி பண்ணி பார்த்தோம். சில சேனல்களில் ஆராய்ச்சி பண்ணி பார்த்தோம், கூகுளில் சர்ச் பண்ணி பார்த்தோம். அதில் கடைசியாக போய் எத்துனது ஒரு நபர் டாக்டர்கிட்ட. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், முழு விளக்கத்தையும் கொடுத்துருக்கேன். அதே போல் திணை வீ வீணாக்காமல் பார்ப்பது எப்படிங்கிறதுக்கும் நம்ம சில டிப்ஸ் எல்லாம் சொல்லியிருக்கோம். அப்போ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இப்போ திணை விலையேற்றதுக்கு காரணம் என்னங்கிறது நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம். அதாவது டெல்லியில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஆகஸ்ட் இருபத்தி நாலாம் தேதி டாக்டர்ஸுகள் ஒரு கூட்டம் நடந்துச்சு. அந்த கூட்டத்தில் டாக்டர் காதர் வலி, அவர் பேர் வந்து டாக்டர் காதர் வலி. அந்த கூட்டத்தில் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, சிறுதானியங்கள் தினை உள்பட ஒரு அஞ்சாறு வகையான சிறுதானியங்கள் இது பறவை விலங்குகளுக்கு மட்டும் கொடுக்கறது இல்லை, இது வந்து நம்மளோட கற்பனை, இதில் வ மனிதர்களுக்கு நிறைய வைட்டமின் புரோட்டீன் எல்லாமே இருக்குது, இதெல்லாம் நம்மளும் சாப்பிட்ணும் அப்படிங்கிற ஒரு அறிக்கையை கொடுத்துருக்காரு. இது நீங்கள் டவுட் இருந்தால் கூகுள்லேயோ குரோமில் எதில் வேணாலும் சர்ச் பண்ணி பார்க்கலாம். மில்லட் மேன் ஆஃப் இந்தியா, நல்லா நோட் பண்ணிக்கங்க. மில்லட் மேன் ஆஃப் இந்தியா அப்படின்னு வந்து அடித்து பார்த்தீங்க வச்சுங்க, டாக்டர் காதர் வலியோட வீடியோக்கள் ஃபுல்லாக வரும். அதில் இங்கிலீஷ்லேயும் ஹிந்திலெல்லாம் இருக்கும். அதை நம்ம வந்து தமிழில் ட்ரான்ஸ்லேட் பண்ணி பார்த்துக்கலாம். அவர் கொடுத்த ஒரே ஒரு அறிக்கையினால தான் இவ்வளோ விலையேற்றத்துக்கு காரணம். அது இல்லாமல் கூகுளில் நீங்கள் சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா மனிதர்களுக்கு திணையினால் என்ன பலன்கள் அப்படின்னு நீங்கள் சர்ச் பண்ணி பார்த்தீங்கனாலும் திணையில் vitamin B, B twelve, B பன்னெண்டு அது இருக்குது. லேடிஸுகளுக்கெல்லாம் அந்த திணையை சாப்பிட்றதுனால முடி நீளமாக வளரும். அதே போல் ஸ்கின்னு தோள்கள் வந்து ஆண் பெண் யார் சாப்பிட்டாலும் இளமையாகவே இருக்கும். நல்லா வந்து எப்படி சொல்கிற பிரைட்டாக இருக்கும், சுருக்கெல்லாம் உழாமல் அந்த மாதிரி இருக்கும். இந்த மாதிரி விஷயங்களும் கூகுளில் போட்டிருக்காங்க. அப்போ இது வந்து ஒரு சேல்ஸ் வீடியோ நம்ம நண்பரோடது. இவர் வந்து மயிலாடுதுறையில் இருக்கார். காக்கடையில் இந்த கேஜு, இந்த பாக்ஸு இதெல்லாமே சேல்ஸுக்கு தான். நீங்கள் அவரை காண்டாக்ட் பண்ணி கேட்டுக்கலாம். முதல்ல ஒரு ஷார்ட்ஸில் போட்டிருந்தோம். இருந்தாலும் இவரோட வந்து நம்பர் வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். அதை காண்டாக்ட் பண்ணி கேஜும் பாக்ஸு இந்த செட்டப்போடு வாங்குறதுனாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். இல்லைன்னா காக்கடைல் பேர் மட்டும் வேணாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். இது வந்து பேர் வந்து ஆயிரத்தி எட்நூறுரூவா சொல்லியிருந்தாருன்னு நினைக்கிறேன். ஷார்ட்ஸில் போட்டிருந்தேன், சரியாக ஞாபகம் இல்லை. இருந்தாலும் நீங்கள் காண்டாக்ட் பண்ணி கேட்டுங்க. அவரோட காண்டாக்ட் நம்பர் நம்ம கொடுத்துருக்கோம். அப்போ நம்ம சப்ஜெக்டுக்குள்ளே மறுபடியும் வந்துடலாம். இந்த திணையினால் ஒன்று ரெண்டு ஜோடிகள்லாம் வளர்த்துறவங்களுக்கு பிரச்சனை இல்லை. திணை கொடுத்தா அவங்க வந்து ஒரு ஹேபிக்கோ ஜாலிக்கோ வளர்த்துறாங்கம்போ இந்த ஒரு வாரம் ரெண்டு வாரம் கழிச்செல்லாம் திணை வாங்கி கொடுக்கறனால அவங்களுக்கு பிரச்சனை இருக்காது. ஆனால் இந்த ப்ரீடர்மார்களுக்கெல்லாம் தான் பிரச்சனை. வளர்த்தி பறவைகளை கொடுத்தாலும் ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. அதனால தான் திணையை வந்து வேஸ்ட் பண்ணாமல் நம்ம எப்படி கொடுக்கறது அப்படிங்கிறத பார்த்துருவோம். இந்த மாதிரி கப்பில் பெரும்பாலும் திணை வேஸ்ட் ஆகாது. ஏன் கேட்டிங்கன்னா பறவைகள் இந்த ஸ்டாண்டு மாதிரி இருக்குல்ல, அதில் நின்றுட்டு தலையை உள்ளே குனிஞ்சிட்டு தான் தினை சாப்பிடும். அதனால் செதறடிக்கிறதுக்கெல்லாம் ஒரு வாய்ப்பு இல்லை, வேஸ்ட் ஆக மாட்டேங்க. நான் ட்ரை பண்ணி பார்த்தேன். நீங்களும் இந்த மாதிரி வந்து நம்ம இருபது ரூபா இருபத்தஞ்சி ரூபா தான் வரும். அது இல்லைன்னா இந்த மாதிரி ஃபுட் ஃபீடர்லேயும் கொடுக்கலாம். இந்த மாதிரி ஃபுட் ஃபீடர்லேயும் கொடுக்கும்போது கொஞ்சம் வேஸ்ட் ஆகும். அதுக்குண்டான வழியும் நான் வந்து ஒரு கண்டுபிடிச்சிருக்கேன். இதில் வந்து அந்த அதையும் நம்ம ஆட் பண்ணுறோம். அந்த மாதிரி கொடுத்தீங்கன்னா அந்த வேஸ்ட் ஆகிறதையும் நம்ம ரீயூஸ் பண்ணிக்கலாம். ஏன் கேட்டிங்கன்னா அந்த கொத்தி கீழே உழுகும்போது ஒரு பாக்ஸ் மாதிரி நம்ம வச்சு கொடுத்துட்டா அது வந்து மறுபடியும் உழுகும். நம்ம ரிட்டன் வந்து ஊதி மறுபடியும் அதுக்கு ரீயூஸ் கொடுக்குறோம். பார்த்தீங்களே, இந்த மாதிரி ஃபீடர் வச்சுட்டோம். வச்சுட்டு அதுக்கு நேராகவே நம்ம இந்த பாக்ஸையும் சும்மா வச்சு கொடுத்தா போதும், காலி பாக்ஸு. அப்போ இந்த ஃபுட்டு எல்லாம் அவங்க கொத்தி சாப்பிடும்ப செதற ஃபுட்டெல்லாம் இந்த பாக்ஸில் ரிட்டன் விழுந்துடும். ரிட்டன் விழுகும்போது என்ன ஆகும், இந்த பாக்ஸில் இருக்கிறதையும் அவங்க சாப்பிட்டுக்குவாங்க. அதனால நம்மளுக்கு தினையெல்லாம் அவ்வளோவா வேஸ்ட்டே ஆகாது. இப்போ இருக்கிற தினையோட விலை தொண்ணூறுரூவா தொண்ணூத்தஞ்சு ரூபா ஆகிப்போச்சு. இனி மிக்கவாறும் வந்து நூற்றி இருபது ரூபாலேருந்து நூற்றம்பது ரூபா ஆனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை. அதான் நான் சொன்னேன்ல, அது வந்து நீங்கள் சர்ச் பண்ணி பார்த்தீங்கனாலே கூகுளில் தெரியும். டாக்டர் காதர் வலி செஞ்ச வேலை தான் இது மொத்தம் நம்மளுக்கு ஒரு ஆப்பாக இருக்குது. அது இல்லாமல் இனி வந்து எல்லாருமே தினையே ஃபுல்லாக சாப்பிட ஆரம்பிச்சிருவாங்க. ஏன் கேட்டிங்கன்னா வைட்டமினு மினரலு இந்த முடி வளரணும் அப்படின்னு சொல்லும்போது நம்ம லேடிஸ்க்கெல்லாம் இன்னி தினை கொலா புட்டு தினை தோசை இந்த மாதிரி எல்லாமே நம்மளுக்கு இன்னைக்கு கிடைக்கும். இப்போ நீங்கள் சும்மா யூடியூப்பில் டெஸ்ட் பண்ணி தினையோட தினையோட வகையான ஃபுட்டுகன்னு சர்ச் பண்ணால் எல்லாமே வருது. உப்புமா, கொலா புட்டு, இட்லி, தோசை அந்த மாதிரி தினையோட வெரைட்டி ஃபுட்டுகள்லாம் இப்போ வர ஆரம்பிச்சிருச்சு. அதையும் வேணால் டவுட் இருந்தால் செக் பண்ணிக்கங்க. அப்போ நம்ம விஷயத்துக்குள்ளே வந்துடலாம். இந்த மாதிரி வச்சு கொடுத்துட்டிங்கன்னா இந்த தினையெல்லாம் வந்து அவங்க சாப்பிட்டு இந்த பாக்ஸில் விழுகும். அந்த பாக்ஸை மறுபடியும் வந்து அவங்க சாப்பிடுவாங்க. அதுக்கப்புறம் நம்ம தூசி தட்டி மறுபடியும் ரீயூஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஆஃப்ரிக்கன் love birds அவங்கெல்லாம் வந்து பாக்ஸ் வச்சா பாக்ஸ் எல்லாம் கமுத்தி விட்ருவாங்க. நம்ம கேஜுக்கு கீழே கொஞ்சம் இடம் இருந்துச்சுன்னா இதே மாதிரி ஃபுட் ஃபீடரை வச்சுட்டு இந்த மாதிரி பாக்ஸுக்குள்ள இந்த மாதிரி பாக்ஸை கேஜுக்கு அடியில் வச்சிடலாம். கேஜுக்கு அடியில் வச்சாலும் அவங்க சாப்பிட்றது சாப்பிட்டு முடிஞ்சு செதறது எல்லாமே இந்த மாதிரி பாக்ஸுக்குள்ளே விழுந்துடும். இந்த மாதிரி பாக்ஸுக்கு தான் வேணும் இல்லை, நம்மளோட ஸ்வீட் பாக்ஸ் எல்லாம் இருக்கும் தெரியுங்களா, ஸ்வீட் பாக்ஸ் எல்லாம் வேஸ்ட் பண்ணி நம்ம போட்டிருப்போம். அந்த ஸ்வீட் பாக்ஸ் எல்லாம் எடுத்து இந்த மாதிரி ஃபீடர் வாங்கி அந்த ஃபீடருக்கு கீழே ஸ்வீட் பாக்ஸு இல்லைன்னா ஸ்கொயரான ஏதாவது பாக்ஸு நம்ம இந்த மாதிரி வச்சு கொடுத்துட்டோம் வச்சுங்க, கீழே விழுகாது, பூப்பெல்லாம் ஆகாது, வேஸ்ட்டெல்லாம் ஆகாது. தினை எடுத்து நம்ம ரீயூஸ் பண்ணிவிட்டு மறுபடியும் அதே பாக்ஸில் க்ளீன் பண்ணி வச்சு கொடுத்தோன்னா ஓரளவுக்கு சமாளிச்சுக்கலாம். அதே போல் தினையை மட்டுமே வச்சுட்டு இருக்காதிங்க. இப்போ வைக்கிறது நம்மளுக்கு தான் ஆபத்து. அப்போ என்ன பண்ணுறது? காய்கறி நான் முதல்லையே நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கிறேன். காய்கறி, கீரை, இந்த ஊற வச்ச தானியங்க இதெல்லாம் பறவைகளுக்கு அதிகமாக கொடுத்து பழகுங்க. அப்போ தினை சாப்பிட்றத அவங்க கம்மி பண்ணிடுவாங்க, நம்மளுக்கு கொஞ்சம் மிச்சப்படுத்திக்கலாம் தினைவை. அப்போ காய்கறி, ஃப்ரூட்ஸு, ஃபுட்டு, முட்டை இந்த மாதிரி எல்லாத்தையுமே கலந்து மிக்ஸ் பண்ணி வாரத்துக்கு ஃபுல்லாக ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு வெரைட்டி கொடுங்க. அவங்க ஆட்டோமேட்டிக்காக சாப்பிட பழகிடுவாங்க. இதுதான் தினையை வந்து நம்ம மிச்சப்படுத்தக்கூடிய ஒரு வழியாக இருக்கும்னு நினைக்கிறேன். மேலும் ஏதாவது சந்தேகம் இருந்தால் நம்மள்ட்ட கேளுங்க. நம்ம சப்ஸ்கிரைபருக்கெல்லாம் வாட்ஸ்அப்பில் சந்தேகத்தை எல்லாம் கிளியர் பண்ணிகிட்டு இருக்கிறோம். அப்போது வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. நீங்கள் ஒரு பாத்திரத்தில் தான் வைக்கிறீங்க தினை அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த பாத்திரத்தை விட கொஞ்சம் பெரிய பாத்திரத்தை அதுக்குள்ளே இறக்கி வச்சிட்டிங்கன்னா அது போய் சாப்பிட்டாலும் அந்த பெரிய பாத்திரத்தில் தான் மீதி வேஸ்ட் எல்லாமே உழுகும். அந்த மாதிரி நீங்கள் வச்சுக்கலாம். என்கிட்ட ஒரு சும்மா பிளாஸ்டிக் கப்புலெல்லாம் வைப்பீங்க, அதுக்கு சுற்றி பெரிய பாத்திரத்தில் வச்சுட்டிங்கன்னா தப்பிச்சுக்கலாம். அப்போது மீண்டும் வேற ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.